எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இருநூத்தி மூன்றாவது திரு அருட்பிரகாச வள்ளலார் அவதார தினம். அருட்பிரகாச வள்ளல் பெருமான் ஜெயந்தி. அன்புடையீர் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று தமிழ் வருட நட்சத்திரப்படி சித்திரை நட்சத்திரம். இந்த புனித நாளில் அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அவர்கள் மருதூரில் பிறந்த நாளை நினைவுகூர்ந்து அவரது பிறந்த இடத்தில் வணங்கி மகிழ்வோம். சிதம்பரம் கருணீகர் சங்கத்தின் சார்பில் இன்று மருதூரில் அன்னதானம் நடைபெறுகிறது. மகிழ்ச்சியுடன் அனைவரும் பங்கேற்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி வள்ளல் அருள் எல்லோரிடம் பொழியட்டும்.
பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பெரும் ஜோதி அருட்பெரும் பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
முடிச்ச திருநூறு வை கொஞ்சம்.
அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அம்பலத்தரசே அருள்மருந்தே அம்பலத்தரசே அருள்மருந்தே ஆனந்தத்தை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.